இன்றைய தேவ வார்த்தை மாற்கு 1:31. அவர் கிட்டே போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். அப்பொழுது அந்த செய்தி அவருக்கு சொல்லப்பட்டது. உடனே இயேசு அவள் கிட்டே போய் அவளுடைய கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். ஜுரம் நீங்கினது என்று வாசித்தோம். பிரியமானவர்களே, நம்மை தூக்கி விடுகிற தேவன், ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே கூட முடங்கி போன சூழ்நிலையிலே நாம் காணப்படுவோமே ஆனால் தேவன் நம்மை அவருடைய கரத்தினாலே தூக்கி விடுகிறவராயிருக்கிறார். அவள் ஜுரமாய் கிடந்தாள் என்ற செய்தி அவருக்கு சொல்லப்பட்டதாகவே பிரியமானவர்களே, நீங்கள் முடங்கி போயிருக்கிற காரியங்களை இயேசுவுக்கு சொல்லுங்கள். அப்பொழுது அவர் உங்களை தூக்கி விடும்படி, உங்களுடைய முடக்கப்பட்ட நிலை மாற்றும்படி அவருடைய கரத்தை நீட்டுவார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே எந்த ஜனங்களுடைய வாழ்க்கை முடக்கப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும், அன்று சீமோனுடைய மாமியுடைய கையை பிடித்து தூக்கி விட்ட அதே ஆண்டவர் இன்று நம்முடைய வாழ்க்கையின் முடக்கப்பட்ட பகுதியிலே அவருடைய கரத்தை நீட்டி தூக்கிவிட அவர் வல்லவர் என்பதை உணர்ந்து அவரிடத்துல எல்லாவற்றையும் நாம் தெரியப்படுத்தலாம். உடனே பேதுருவின் மாமி அவருக்கு பணிவிடை செய்தாள் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவனுக்கு பணிவிடை செய்கிற ஒரு சிந்தை நமக்குள்ளே உண்டாகட்டும். நம்மை தூக்கிவிட்ட, நம்மை ரட்சித்த, நம்முடைய வாழ்க்கையை மாற்றின ஆண்டவருக்கு பணிவிடை செய்கிற இருதயத்தை தேவன் இந்த காலை வேளையில் நமக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.